ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து வாழ்ந்தால்தான் சமுதாயத்தில் உயர முடியும். இல்லையேல் நமது நிலை மோசமாகிவிடும். அதனால் துன்பப்படுபவர்களுக்கு உதவுவது நமது கடமை. ஆனால் நாம் யாருக்கு உதவுகிறோம் என்பதுதான் இங்கு முக்கியம். சாணக்கியரின் கூற்றுப்படி நாம் சில வகை மக்களுக்கு உதவக்கூடாது. அது நமது கண்ணியத்தையே அழித்துவிடும் என்கிறார் சாணக்கியர். சாணக்கிய நீதியின்படி நீங்கள் உதவக்கூடாதவர்கள் யார் என்பதை இந்த பதிவில் காணலாம். முட்டாள்கள். நீங்கள் எப்போதும் முட்டாள்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் மற்றவர்களின் குறைகளை கண்டறிவதில் அவர்கள் பிஸியாக இருப்பதால் உலகில் நடக்கும் எதையும் அவர்கள் உணரவில்லை. சாணக்கியர் ஒருபோதும் முட்டாள்களுக்கு அறிவுரை சொல்லாதே மற்றும் உதவாதே என்கிறார். வாழ்க்கையில் சரியான விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாத முட்டாள்களுக்கு அறிவுரை கூறுவதில் அல்லது உதவுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. பாவம் செய்பவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி தர்மத்திலிருந்து விலகிய ஒரு நபர் பாவ செயல்களை செய்யத் தொடங்குகிறார். மற்றவர்களை தவறான செயல்களை செய்ய வற்புறுத்துகிறார். அப்படிப்பட்டவர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வதால் அவமானம் மட்டுமே மிஞ்சும் என்கிறார் சாணக்கியர். எனவே அவர்களிடமிருந்து எப்போதும் விலகி இருங்கள். எப்போதும் மகிழ்ச்சியற்றவராக இருப்பவர்கள். நீங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியற்றவர்களுக்கு உதவக்கூடாது என்று அது கூறுகிறது. ஏனென்றால் அவர்கள் எதிலும் எவரிடத்திலும் திருப்தி அடைவதில்லை. பல்வேறு காரணங்களை கண்டுபிடித்து புகார் செய்கின்றனர். அத்தகையவர்களுக்கு உதவுவது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். பொறாமை கொண்டவர்கள். தீய எண்ணங்கள் அல்லது எப்போதும் பொறாமை கொண்ட ஒருவருக்கு ஒருபோதும் உதவாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களிடமிருந்து உதவி பெற்று உங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். பொறாமை கொண்டவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு எப்போதும் திருப்தி ஏற்படாது. அவர்கள் எப்போதும் மற்றவர்களிடம் இருப்பதைக் கண்டு பொறாமைப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. அவர்கள் நமது மன அமைதியையும் குலைத்து விடுவார்கள். ஒரு பொறாமை கொண்ட நபர் எப்போதும் தனது எதிரியை தோல்வியடையச் செய்து மகிழ்ச்சியானவராக இருக்க விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்கள் உங்கள் கெட்ட நேரத்தை பயன்படுத்தி உங்களை ஏமாற்றலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு உதவுவது முட்டாள்தனம் என்கிறார் சாணக்கியர். போதைக்கு அடிமையானவர்கள். போதைப்பொருள் மற்றும் மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் உதவக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். அவர்களுக்கு உதவுவதை தவிர்ப்பது மட்டுமின்றி முடிந்தவரை அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே நம் வாழ்க்கைக்கு நல்லது. பொய் சொல்பவர்கள். நீங்கள் ஒருபோதும் பொய் கூறுபவருக்கு உதவக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் நம்மை நம்ப வைத்து ஏமாற்றலாம். பொய் சொல்லி உதவி வாங்குபவர்கள் பிற்காலத்தில் நமக்கு நிச்சயம் தீங்கு செய்வார்கள். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.